இலங்கையில் புதிய கோவிட் நைன்டீன் திரிபு பவர் பரவும் அபாயம் இல்லை, தேவையற்ற அச்சம் தேவையில்லை, சுகாதார அமைச்சு என்பதாக அதற்கு தலைப்பிட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். தமிழன் பத்திரிகையும் அந்த செய்தியை பிரதானமாக தந்திருக்கிறது. கொரோனா நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலாம், பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. சுவாச நோயை போன்று எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கொரோனா நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அதனை எதிர்கொள்வதற்கு எமது வைத்தியசாலை கட்டமைப்புகள், ரசாயன ஆய்வுக்கூட கட்டமைப்புகள், பயிற்சி பெற்ற சுகாதார சேவையாளர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் அந்த அமைச்சு சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையே பிரதானமாக இன்றைய தினம் பத்திரிகைகள் தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. சுகாதார அமைச்சருடைய தொற்று நோய் விஞ்ஞான பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் அதுல லியன பத்திரன இது குறித்த தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் பத்திரிகைகளில் அவதானிக்கலாம். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த சில வாரங்களாக சில ஆசிய நாடுகளில் கொரோனா நோயாளர்களுடைய அதிகரிப்பை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாட்களில் கொரோனாவின் உபத்திரிவு இவ்வாறு பரவலடைந்து வருவதாக தகவல்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. மேலும் இது மிகவும் பாரதூரமான நோய் அறிகுறிகளை ஏற்படுத்தும் திரிவாக அடையாளப்படுத்தப்படவில்லை. இலங்கையிலும் இருபது வரையான வைத்தியசாலைகளில் சுவாச நோய் தொடர்பான கண்காணிப்பு கட்டமைப்பு ஒன்றை முன்னெடுத்து வருகிறோம். அதனூடாக இன்ஃபுளுவென்சா போன்ற கொரோனா நோயும் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். தினக்குரல் பத்திரிகையும் அந்த செய்தியினை தந்திருக்கிறது. இலங்கையில் புதிய கோவிட் நைன்டீன் திரிபு பரவும் அபாயம் இல்லை என்பதாகவும் தேவையற்ற அச்சம் தேவையில்லை என்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாளாந்தம் வைத்தியசாலைகளிலிருந்து நோயாளர்களுடைய பரிசோதனை மாதிரிகள் கிடைக்கப்பெறுகின்றன. அந்த தரவுகளின் அடிப்படையில் இலங்கையில் கொரோனா நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை. அதனால் மக்கள் இது தொடர்பில் அவசியமின்றி அச்சம் கொள்ள வேண்டியதில்லை. ஆயினும் எந்த ஒரு சுவாச நோயையும் போன்று எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கொரோனா நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். சுகாதார அதிகாரிகள் என்ற அடிப்படையில் அது தொடர்பில் தொடர்ச்சியாக அவதானத்துடனேயே செயற்பட்டு வருகிறோம் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். கொரோனா நிலை அதிகரிக்கும் பட்சத்தில் அது தொடர்பான தகவல்களை வழங்குவோம். அதனை எதிர்கொள்வது எமது வைத்தியசாலை கட்டமைப்புகள், ரசாயன ஆய்வுகூட கட்டமைப்புகள், பயிற்சி பெற்ற சுகாதார சேவையாளர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். எனவே வழமை போல் சிறந்த சுகாதார பழக்க வழக்கங்கள், இருமும் போது கைகளால் மறைத்து இருமுதல், வெளியில் செல்லும் சந்தர்ப்பங்களில் அச்சமின்றி அவசியமின்றி முகத்தை தொடுவதை தவிர்த்துக் கொள்ளல், தொடர்ந்து கைகளை கழுவி சுத்தம் செய்து கொள்ளுதல் போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமாகும். எனவே கொரோனா தொற்று நிலைமை ஏற்பட்டால் பாரதூர நிலைமை ஏற்படக்கூடிய தரப்பினராக முதியவர்கள், நீண்ட நாள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்பதாக நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சுகாதார அமைச்சினுடைய தொற்று நோய் விஞ்ஞான பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் அதுல லியனபத்திரன இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.